Skandhanarul Skandhanarul divine ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்கந்தனருள் அப்படிங்கிற பேரில் ஒரு ரெண்டு மூணு சேனல் இருக்குது. அதனால் இன்னிலிருந்து நம்மளோட சேனலோட நேமை Skandhanarul divine அப்படின்னு மாற்றி வச்சுருக்கோம். ஸ்கந்தனருள் சேனலுக்கு நீங்கள் எவ்வளோ ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை Skandhanarul divine சேனலுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி. கோளறு திருப்பதிகம், தீராத வினை தீர்க்கும் கோளறு பதிகம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தீராத வினை தீர்க்கும் கோளறு பதிகத்தோட சிறப்புகளை பற்றியும், இந்த பதிகத்தை நம்ம பாராயணம் பண்ணுறதால ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும், கோளறு திருப்பதிகம் பாடல் வரிகள் மற்றும் பாடல் இதெல்லாம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது போன்ற மந்திரங்களுக்கும் இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கும் என்னுடைய Skandhanarul divine யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. நம்ம ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏற்படுகின்ற இன்பமும் துன்பமும் புதுசாக வர்றதில்லைங்க. அது நம்மளோட கர்ம வினை தான். நமக்கு வர்ற இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம் நம்மளோட கர்ம வினை மட்டும்தான். நம்ம பண்ண நல்வினை தீவினை இதோட குவியல்கள்லேருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம மனித பிறவி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மனித பிறவியில துன்பங்கள்ல இருந்து நம்ம விடுபடுறதுக்கும் கர்ம வினைகளை அழிக்கிறதுக்கும் நம்மளோட சமயத்துல பல தெய்வ நாமாக்கள், பல பாடல்கள், பல மந்திரங்கள் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்மளோட ஆன்மீகத்துல பல குருமார்கள் பல பாடல்களை பாடி நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பாடல்கள்ல பல பாடல்கள் நம்ம தெய்வங்கள் கூற மகான்கள் பாடி நமக்கு கொடுத்தது. நம்மளோட நன்மைக்காகவும் நம்மளோட கஷ்டங்கள் தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நமக்கு கொடுத்த இந்த பாடல்களை பாராயணம் பண்றது மூலமா நம்ம நிறைய நன்மைகளை அடையலாம். இந்த கோளறு பதிகத்தை பாராயணம் செய்யறதுனால நமக்கு நவகிரகங்களால ஏற்படுற துன்பம் குறையும், நம்மளோட ஆயுளும் கூடும், தடைகள் நீங்கும். திருஞான சம்பந்தர் நமக்கு அருளிய இந்த கோளறு திருப்பதிகத்தை நம்ம தினமும் பாராயணம் பண்றதுனால நம்மளோட கர்ம வினைகளோட வேகத்தை குறைச்சிக்கலாம்னு சொல்றாங்க. முக்கியமா புரட்டாசி மாசத்துல வர பிரதோஷ நாள்ல இந்த பதினோரு பாடல்களையும் படிக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பதினோரு பாடல்களையும் ஒண்ணு நம்ம பாடினாலும் சரி, இல்ல யாராவது பாடுறதை கேட்டாலும் சரி, நம்மளோட தீராத வினைகள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. திருஞான சம்பந்தர் பெருமானால பன்னிரு சைவ திருமுறைகள்ல பாடப்பட்ட தேவார பாடல்கள் ஒன்று, இரண்டு, மூன்றாம் திருமுறைகளா பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த மூணு பிரிவுகள்ல இரண்டாம் திருமுறையில தான் கோளறு பதிகம் பாடல் அமைஞ்சிருக்கு.
பதிகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பத்து பாடல்களோட தொகுப்பை சம்பந்த பெருமான் நமக்கு அருளிருக்காரு. அதோட சேர்த்து இந்த பதிக பயனையும் மொத்தமா பதினோரு பாடல்களா வழங்கினாரு. கிரகதோஷம், கிரக நிலைகளால நாள் சரியில்லை இப்படியெல்லாம் ஒரு எண்ணம் வரும்போது இந்த பதினோரு பாடல்களை பாடினா கிரக தோஷத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோளறு திருப்பதிகத்தை நான் எழுத்து வடிவமாகவும் கொடுத்துருக்கேன், என் குரல் வடிவமாகவும் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்க. வாங்க இப்ப கோளறு திருப்பதிகத்தை நம்ம பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. கோளறு திருப்பதிகம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்படாமை இவை மார்பு இலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை பூணல் சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால். ஒன்பது ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாட்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவழ மேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலையதூர்த்தி திசைய மாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். கொதியொரு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடு நோய்கள் ஆன பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தனோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவுணரோடு ஒரு மிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அடியார் அவர்க்கு மிகவே.
வால்வரி யதல தாடை வரி கோவணத்தர் மடவாழ்த்தனோடு உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால். கோளரி உழுவையோடு கொலையானை கேளல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முலைமல் நங்கை ஒரு பாகமாக விட ஏறு செல்வன் அடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால். வெப்பொடு குளிரும் வாத மிகையான பித்தம் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட வெளிசைதன்று விடை மேலிருந்து மடவாழ்த்தனோடும் உடனாய் வால்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால். ஏழ்கடல் சூழிலங்கை அரையன் தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு இருக்கும் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். மலர்மிசையோன் மால்மறையோடு தேவர் வரு காலமான பலவும் அலைக்கடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட வெகிர்தன் மத்தமும் மதியும் நாக முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மைதிடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அடியார் அவர்க்கு மிகவே. தேன்மர் பொழில் கொளாலை விளை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகநாதியாய பிரமா புறத்து மறை ஞான ஞான முனிவன் நானொரு கோளு நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறைசெய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே. அரசாழ்வரானை நமதே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.